ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் ஒரு அற்புதமான ஸ்தலம். அற்புதம் என்றால் மிக மிக அற்புதமான இடம். சாட்சாத் நான் இருக்கிறது வந்து மந்த்ராலயத்தில் இருக்கிறேன். மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் குடிகொண்டிருக்கும் அற்புதமான அந்த ஸ்தலத்திலேருந்து இன்னொரு ஸ்தலத்தை பற்றி பேச போகிறேன். அதாவது எப்பொழுதுமே நம்மளுடைய சேனலில் பார்த்தோன்னா எந்த ஒரு ராகவேந்திரனுடைய பிருந்தாவனத்துக்கு போனாலும் அந்த பிருந்தாவனத்தினுடைய மகிமைகள், அந்த பிருந்தாவனத்தினுடைய அற்புதங்கள், அந்த பிருந்தாவனம் தோன்றிய வரலாறு, இதைத்தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஆனால் முதல் முறையாக இன்னொரு ஆலயம், ஆனால் அதுக்கும் ராகவேந்திர சுவாமிக்கு சம்பந்தம் உண்டான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்து நான் ஒரு வருஷம் ஆச்சு. அதன் பிறகு இப்பொழுது சமீபத்தில் போன வாரம் தான் நான் போனேன். அங்கே போயிட்டு வந்தோடனே கூடுதல் தகவல்கள்லாம் கிடைச்சிது. கண்டிப்பாக இதை வந்து நம்மளுடைய ராகவேந்திர பக்தர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்தது. அதை கொடுக்கலாமா, எங்கே வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இப்பொழுதுதான் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சது. உண்மையிலே ஒரு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அந்த பதிவை வந்து நான் மந்த்ராலய கஷேத்திரத்துலேருந்து பதிவு பண்ணுறேன். இந்த மந்த்ராலயத்தில் உள்ள ஹண்ட்ரட் ரூம்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல தான் நான் உட்கார்ந்துருக்கிறேன். அந்த இடம் என்ன, அந்த இடம் வந்து நீங்கள் வந்து வெறும் ஸ்தலமாக பார்க்காதீங்க, அது ஒரு மகிமை ஸ்தலம். அங்கே போனோன்னா உங்களுக்கு கண் பார்வை, கண் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் அது குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, திருமண தடைகள் நீங்கும் சொல்லுவாங்க. இப்போ திருமணம் ஆகாதவர்கள் கூட அங்கே போனால் திருமண தடை நீங்கும். திருமணத்திற்கான ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் முயற்சி பண்ணால் அந்த முயற்சி வெற்றிகரமாக செயல்படுத்துவதும் விதமாக அந்த திருமணம் நடந்தேறுவதற்காக கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலமாகவும் அது விளங்குகிறது. இது வந்து யாரோ சொன்னாங்க அதனால நான் சொன்னேன் அப்படிலாம் கிடையாது. எனக்கே அந்த அனுபவம் நடந்தனால அதனால தான் நான் சொன்னேன். ஏன்னா எப்போதுமே ஒரு இடத்த பற்றி சொல்லும் பொழுது வரலாறு சொல்லிட்டு போயிடலாம். இப்போ புவனகிரியில் ராகவேந்திரர் பிறந்தார், கும்பகோணத்தில் கல்வி பயின்றார், தஞ்சாவூரில் சன்னியாசம் ஏற்றார், இதெல்லாம் சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா இதெல்லாம் வரலாறு, யார் வேணாலும் எதை படிச்சு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு பார்க்கும் பொழுது அது நமக்கு நடக்கும் பட்சத்தில் தான் அதை நம்ம வந்து சொல்ல முடியும். அப்படி எனக்கு வந்து அது ஒரு அற்புதமாக ஒரு விஷயம் நடந்தது. அதை நான் சொல்ல போகிறேன், எந்த ஸ்தலம் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் எப்பொழுதுமே நம்ம சேனலை வந்து ராகவேந்திரரை தொடர்பு படுத்தாமல் நான் எதுவும் பேசினது கிடையாது. அப்போ இந்த ஸ்தலத்தை வந்து ராகவேந்திரருக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படி பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் கிடைச்சது. கண்டிப்பாக இதுவும் ராகவேந்திர சுவாமிக்கு வந்து தொடர்புடையதாக வருகிறது. எப்படி என்றால், ராகவேந்திரருடைய முதல் ஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சங்குகர்ணர் வந்து பிரகலாதராக பிறப்பார் எங்க கிருதாயுகத்துல. அதன் பிறகு பார்த்தோன்னா திரேதாயுகம் வருது இல்லையா. திரேதாயுகத்துல வந்து ஒரு மகாபலி சக்கரவர்த்தி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, பலி சக்கரவர்த்தி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மகாபலி சக்கரவர்த்தி பிறந்தாரு. அது வந்து யாருன்னு பார்த்தோம்னா பிரகலாதருடைய பேரன், எல்லாருக்கும் தெரியும். பெருமாள் வந்து வாமன அவதாரம் எடுத்து தான் அந்த மகாபலி சக்கரவர்த்தியை அழிப்பார். ஆனா அவர் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது என்ன ஆகுன்னா, வாமன அவதாரம்னா என்னது, வாமன அப்படின்னு சொன்னாலே குள்ளம் சொல்லுவாங்க, சிறிய உருவம்னு சொல்லுவாங்க. அந்த உருவம் எடுத்து வருவாரு, ஒரு கொடையும் வச்சிருப்பாரு, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. அப்ப அதை வந்ததை வந்து யார் கண்டுபிடிச்சிருவாருன்னா சுக்கராச்சாரியார். அதாவது மகாபலி இருக்கார் இல்லையா, பலி சக்கரவர்த்தி, அவருடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய ஒரு குரு, அவருக்கு வழிகாட்டி என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த சுக்கராச்சாரியார் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. வந்தது வந்து சாதாரண மனுஷன் கிடையாது, வாமனம் கிடையாது, குள்ள மனிதர் கிடையாது, பகவான் வந்திருக்கிறாரு. அப்ப அவர் வந்து என்ன வரம் கேட்பாருன்னா, மூணு அடி நிலத்தை எனக்கு தா அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அங்க வந்து பெரிய விஷயம் நடக்க போகுதுங்கிறத சுக்கராச்சாரியார் என்பவர் வந்து கண்டுபிடிச்சிருவாரு. உடனே வந்து அவர் பலி மகாராஜாட்ட சொல்லுவார், நீங்க கொடுக்காதீங்க, வாமனம் கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்காதீங்க கொடுக்காத சொன்னோன்னே, இல்லை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். வரம் கொடுப்பேன்னு சொன்னோடனே சுக்கராச்சாரியாருக்கு ஒன்றும் செய்ய முடியாது. உடனே என்ன செய்வாருன்னா, அந்த தாரை வாக்கும் பொழுது என்ன செய்வார்னா, அந்த ஜலத்தை எடுத்து கமண்டலத்திலேருந்து ஜலத்தை எடுத்து தாரை வாய்ப்பாங்க இல்லையா? அப்போ தாரை வார்க்க போறான். அப்போ அந்த டைம்ல என்ன செய்யறாருன்னா, அந்த சுக்கராச்சாரியார் வண்டு உருவம் எடுத்து அந்த ஜலம் வரக்கூடிய அந்த ஹோல் இருக்கு இல்லையா, துளை, அதுல போய் அடைச்சு நிற்கிறாரு. அப்போ தண்ணி வராதுல, அப்போ நின்றுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு போய் உட்கார்ந்துருக்கிறாரு. இதை பார்த்த வாமனன் என்ன செய்வார்னா, வாமனன்னா யாரு, நாராயண பெருமாள், அவருக்கு தெரியாமலே இருக்கும். அவர் என்ன செய்வார்னா, ஒரு குச்சி எடுத்து ஒரு குத்து குத்தி விட்டுருவார் அந்த வண்டை. அதனால அந்த கண்ணுல இருந்து அப்படியே ரத்தமா வரும், பார்வை வந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு கண் வந்து அப்படியே ஒரு பார்வை போயிடும். அப்படி வந்து அந்த பார்வை போன உடனே அவருக்கு வந்து தாரவார்த்து அந்த கதையெல்லாம் முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட அந்த மகாபலி சக்கரவர்த்தி, அதாவது பிரகலாதருடைய பேரன் மகாபலி சக்கரவர்த்திக்கு நடந்த விஷயங்கள், அதை வச்சு தான் நான் சொல்றேன். பிரகலாதனுடைய அடுத்த ஜென்மம் ராகவேந்திரன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ராகவேந்திரன் நம்ம தொடர்பு படுத்தி கொண்டு வந்துட்டோம். இப்போ அந்த சுக்கராச்சாரியார்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். அந்த சுக்கராச்சாரியார் இருக்கிறது இல்லையா, அந்த கண்ணு வந்து போனது. கண் போன பிறகு அது ஒரு இடத்துக்கு போனார். அங்க போய் நாற்பத்தி எட்டு நாள் தவம் இருந்தார். கடுமையான தவம் இருந்த பிறகு நாராயணரை காட்சி கொடுத்தாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம். நாராயணர் வந்து காட்சி கொடுத்த உடனே அவருக்கு கண் பார்வை வந்து மீண்டும் கிடைச்சுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த காட்சி கொடுக்கும் பொழுது அவர் சங்கு சக்கரமாக நாராயணர் அப்படி தோன்றுவாரு. யாருக்கு முன்னாடி? சுக்கராச்சாரியாருக்கு முன்னாடி தோன்றுறாரு. அப்ப சுக்கராச்சாரியார் சொல்லுவாரு, எனக்கு அந்த ராமருடைய காட்சியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப என்ன செய்வாருன்னா, அவர் ராமரா காட்சி கொடுக்கணும்னா சங்கு சக்கரம் கையில வைக்க கூடாது இல்லையா? அதனால சங்கு சக்கரத்தை எடுத்து அந்த கருடன் இருப்பார் இல்லையா, கருடாழ்வார், கருடாழ்வார்கிட்ட வந்து கொடுத்துக்கிட்டு அவர் ராமரா காட்சி கொடுத்த ஸ்தலம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலத்தை தான் நான் ஆரம்பத்துல சொன்ன ஸ்தலம், கண் பார்வை குணமாக்கக்கூடிய ஸ்தலம். அது மட்டுமல்ல, அந்த திருமண தடைகள் நீங்கக்கூடிய ஸ்தலமும் சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம். இது எங்க இருக்குன்னு கேட்டான்னா, சாட்சாத் கும்பகோணத்திலேருந்து பதினேழு கிலோமீட்டர். நான் போன வாரம் வந்து விஜேந்திர மடம், கும்பகோணம் எல்லாம் போயிருந்தேன். அப்போ எனக்கு இந்த ஆலயத்துக்கு போக வேண்டியிருந்தது. அதனால அந்த ஆலயத்துக்கு போனோம். அப்போ அங்கே வந்து எனக்கு கொஞ்சம் தகவல் கிடைச்சது. இதே ஆலயத்துக்கு போன வருடம், ஒரு வருடத்திற்கு முன்பு சென்றேன். எதற்கு சென்றேன் என்றால், என்னுடைய மகனுடைய திருமணத்திற்காக சில விஷயங்கள் பார்க்கும்பொழுது இந்த பெருமாள் ஆலயத்தில் போய் தரிசிச்சுட்டு வாங்க, விளக்கு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வழிகாட்டினவர் என்னுடைய குடும்ப ஜோதிடர், மாத்வ ஜோதிடர் திரு சீனிவாசராவ். அவர் சேலத்தில் இருக்கிறாரு. அவர் தான் எனக்கு வழிகாட்டுவார் எல்லா விஷயத்திலையும். ஆனால் நிறைய விஷயங்கள் எனக்கு அது நடந்திருக்குது. அப்படி அந்த பெருமாள் கோயிலுக்கு போய் விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டுட்டு வரும்பொழுது திருமணம் சரிலாம் போயிட்டு வந்தோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி போயிட்டு வந்த உடனே எல்லாமே எங்களுக்கு வந்து செட் ஆச்சு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம்.
கண் பார்வை திருப்பி கிடைக்கும் என்பதற்கு அவரே சாட்சி, சுக்கராச்சாரியார் சாட்சி. அதே மாதிரி திருமண தடைகள்லாம் நீங்குமா என்று பார்த்தால் நிறைய பேர் அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எனக்கும் அது ஒரு விஷயமா நடந்தது. ஏன்னா இந்த வருஷத்துக்குள்ளே எனக்கு நடக்கணும் என் பையனுக்கு அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். அது அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு அது ஒரு ஆறுதலாக இருந்தது. அதே மாதிரி நடந்தது. அதனால அந்த நன்றி செலுத்துவதற்காக கடந்த வாரம் நான் அங்கே போயிருந்தேன். அப்போ போகும்பொழுது தான் இத்தனை கதைகள் எனக்கு கிடைத்தது, இத்தனை விஷயங்களை நான் கிடைத்தது. அதனால தான் உங்கள்கிட்ட சே அதைத்தான் நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஸ்தலம் இது. கும்பகோணத்தில் பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் வந்து திருவெள்ளியங்குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த திருவெள்ளியங்குடி அந்த பேர் வந்துன்னா, வெள்ளி என்று சொன்னால் நவகிரகத்தில் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சுவாமி வந்து நவகிரகத்தில் உள்ள ஒன்பதுல வந்து ஒன்று வந்து வெள்ளி. அந்த வெள்ளியே அங்கே வந்து வணங்கிய ஸ்தலம் அந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த வெள்ளியங்குடி திருவெள்ளியங்குடி ஆகி இப்படி ஒரு இடம் இருக்கிறது. இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்தாலும் கூட கும்பகோணத்திலேருந்து மிக அருகில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம். பெருமாள் வந்து அவர் ராமரா காட்சி கொடுப்பதற்காக சங்கு சக்கரத்தை எடுத்து அந்த கருடாழ்வார்த்தை கொடுப்பார் இல்லையா, அந்த கருடாழ்வார் கையிலே இன்னும் அந்த சங்கு சக்கரம் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நீங்கள் அங்கே போய் போய் பார்த்தால் சயன கோலத்திலே பெருமாள் உட்கார்ந்திருப்பார், எதிரே கருடாழ்வார் அந்த முட்டு போட்டுட்டு அப்படி நிற்பார். எப்போ எந்திரிச்சு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல வந்து சங்கு சக்கரத்தை வச்சுட்டு கருடாழ்வார் இருப்பார். எப்போ பெருமாள் இந்த சங்கு சக்கரத்தை திருப்பி வாங்குவாரு அப்படின்னு காத்துட்டு இருக்கிறதாக அங்க ஐதீகம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் திருவெள்ளியங்குடி. கும்பகோணத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இந்த ஆலயத்தோட பேர் வந்து கோலவில்லி ராமர் ஆலயம் அப்படி சொல்லுவாங்க. பெருமாள் வந்து சயன கோலத்துல இருந்தா கூட அந்த ஆலயத்துக்கு பேர் வந்து கோலவில்லி ராமர் ஆலயம் சொல்லுவாங்க. ஏன்னா பெருமாள் வந்து ராமராட்டு காட்சி கொடுத்தனால அந்த இடத்துக்கு வந்து கோலவில்லி ராமர் ஆலயம் சொல்லுவாங்க. இன்னைக்கு எதுக்க பார்த்தான்னா அங்க வந்து கருடாழ்வார் வந்து உட்கார்ந்துருப்பாரு. அந்த கருடாழ்வாரை தரிசிக்கிறது வந்து ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்கெல்லாம் போய் வந்து உங்களுடைய பிரார்த்தனை கடன்களை செலுத்தலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக இது பக்தி மார்க்கத்திலே நாம் எவ்வளவு விஷயங்கள் செய்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக தங்களுடைய நம்பிக்கை, தங்களுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யும்போது அது நடக்கும் என்பதையும் இந்த இடத்த நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, சும்மா அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு சொல்லிட்டு போயிட்டு வருவாங்க. மனசுல நம்பிக்கை இருக்கிறது ஒன்றும் இருக்காது. ஆனால் எதுவும் நடக்காத பட்சத்தில் அவங்க கோவப்படுவாங்க. அதனால நம்பிக்கை என்னைக்கு இருக்குதோ, மனசுல நல்ல எண்ணம் இருக்குதோ, அப்பொழுதுதான் இந்த மாதிரி நீங்கள் வந்து எது வேண்டுனாலும் ஆண்டவனுக்கு முன்னாடி எல்லாம் நடக்குங்கிறத இந்த இடத்துல உறுதி செய்து கொண்டு இப்படிப்பட்ட அந்த ஸ்தலத்தில் நீங்கள் போங்க. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து விமானத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். கோயிலில் வந்து கோபுரம் இருக்கும் இல்லையா, ஒரு பக்கத்துலேருந்து பார்க்கலாம். அந்த இடத்துலேருந்து பார்க்கும் பொழுது அது ஒரு விசேஷமாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வாழை மரத்தை தொட்டானா எல்லா தோஷங்களும் போயிடும் அப்படின்னு கூட அங்கே சொல்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் அந்த ஆலயத்தில் இருக்குது. நீங்கள் அந்த ஆலயத்தை பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு கிராமம். நான் கூட அந்த பதிவில் காமிச்சிருப்பேன் இடையில இடையில. நல்ல அருமையான கிராமம், மிகவும் அற்புதமாக இருக்கும். அதற்கு எதிராக வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதாவது அந்த சயனகோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயத்துக்கு முன்னாடி பார்த்தாங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கிறது. அந்த ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு வாருங்க. எல்லோரும் ஒரு முறை சென்று பாருங்கள். ஒரு அற்புதமான ஸ்தலம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகவேந்திரரை வணங்குபவர்களுக்கு ராகவேந்திரரே கையை பிடிச்சி ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு கூட்டு போவார் என்பது இதுவும் ஒரு சாட்சி என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களிடம் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன், தற்போது மந்த்ராலய கஷேத்திரத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.